பாதாள உலக குழு நபர்கள் கைது என்பதாக வீரகேசரி பத்திரிகை ஒரு செய்தினை கொண்டு வந்திருக்கிறது. திட்டமிட்ட குற்றச்செயல்கள் கட்டுப்படுத்தும் விசேட போலீஸ் நடவடிக்கையில் பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்த 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனிடையே கடந்த மார்ச் 19ஆம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்புகளில் திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய 423 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இவர்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் மேலதிக விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது. திட்டமிட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் மேல் மற்றும் தென் மாகாணங்களை மையப்படுத்தி 20 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு விசேட போலீஸ் சுற்றிவளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கமைவாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையிலே குறித்த 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சுற்றி வளைப்பின் போது பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் 4 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினால் மட்டக்குழி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் கொழும்பு 15 பிரதேசத்தைச் சேர்ந்த 19 மற்றும் 26 வயதுடைய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனிடையே மேல்மாகாணத்தில் தெற்கு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் அத்துருகிரிய மற்றும் மாலபே ஆகிய பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் அத்துருகிரிய கொழும்பு 15 ஆகிய பகுதியைச் சேர்ந்த 27 மற்றும் 46 வயதுடைய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காலி போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் பொல்வத்த பிரதேசத்தில் மேற்கொண்டுள்ள சுற்றி வளைப்பில் ஹிக்கடுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேல் மாகாணத்தின் வடபிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கம்பஹா ராகம் ஆகிய பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சுற்றி வளைப்பில் கனேமுல்ல ராகம் பகுதியைச் சேர்ந்த 36 மற்றும் 38 வயதுடைய 2 சந்தேக நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.